Hi மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி அட்சய திருதியை எல்லா நகைக்கடையிலையும் கூட்ட கூட்டமாக போய் இருக்கிற காசையெல்லாம் கொடுத்து விலை உயர்ந்த நகையெல்லாம் வாங்குவாங்க. ஆனால் அட்சய திருதியை அன்னைக்கு அப்படி அவ்வளோ காசு செலவு பண்ணி நகை வாங்கினா தான் நமக்கு நம்ம வீட்டில் செல்வம் சேருமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அட்சய திருதியை அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம வீட்லேயே எப்பவும் போல் நல்லா வீட்டில் இருக்க சாமி படத்துக்கு நல்ல அலங்காரம் பண்ணி வச்சுட்டு, உங்களால் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பூஜை எல்லாம் பண்ண முடியுமோ, எவ்வளோ உங்களோட லிமிட்க்கு எவ்வளோ கிராண்டாக அன்னைய நாளே வந்து பூஜையில் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பூஜைகள் பண்ணுங்க. அதாவது இந்த நாள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணணுமோ அதோட பலன் வந்து பன்மடங்கு பெருகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நம்ம எது பண்ணாலுமே அதோட பலன் வந்து பல மடங்கு நமக்கு பெருகும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். ஸோ அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளி இதெல்லாம் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எதுக்காக தங்கம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ பெண்களுக்கு வந்துட்டு ஆபரணங்களில் தான் ரொம்ப விருப்பம் இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு அது நிறைய வாங்கி போட்டுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையில் தான் வந்துட்டு போய் தங்கத்தை வாங்கினோம்னா அடுத்தடுத்து தங்கம் வாங்கி வாங்கி நல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்கத்தால் நகைகளை வாங்கி போட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு வேளை தங்க நகையை போய் வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த அட்சய திருதியை நாளில் வந்துட்டு என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு பேக்கெட், அட்லீஸ்ட் மினிமமாக ஒரு ஒரு பேக்கெட்டு கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், கடுகு, வெல்லம், அரிசி, பருப்பு, விரல் மஞ்சள், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஸ்லோகங்கள்லாம் படிக்க முடியும், படிக்க தெரியும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் இந்த மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் சொல்லி சாமிக்கிட்ட பூஜை பண்ணலாம். நம்ம வீட்லேயே அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு பண்ணலாம். மகாலட்சுமி பூஜை இதையெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம நல்லாயிருப்போம். ஸோ நம்ம எல்லாரும் அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்குவாங்களே, நம்மளால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்ம ஆன்மீக விஷயத்தில் நம்ம இந்த மாதிரி பண்ணி நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.